சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே உன் செயல் அனைத்துமாக உன் சாயப்பா நான் இருப்பேன் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை உன் வாழ்க்கையில் துன்பத்தையும் கஷ்டங்களையும் அதிகமாக சந்திக்கிறாய் அவமானங்கள் எதிர்கொள்கிறாய் என்றால் வாழ்வில் நீ முன்னேற்றம் என்ற அடுத்த கட்டத்திற்கு உன் பயணம் நுழைந்து விட்டது புதிதாய் இருக்கும் விஷயங்கள் முதலில் புதிராக இருக்கும் புரியாது செல்லும் பாதை புரியவில்லை என்றால் பாதை கடினமாக தெரியும் சுலபமாய் பயணிக்க அதை நீ முதலில் எப்படிப்பட்ட பயணமாய் இருக்கிறது இருக்கும் என்று நீ உனக்கே புரிய வைக்க வேண்டும் உன் மனம் என்பது அது உன்னை குழட்டி உன்னை தடுமாற வைக்கும் நல்லது கெட்டது என இரு முகமாய் உன்னுள் உன்னை குழட்டி துயரம் என்ற சேற்றில் எதிர்மறை எண்ணங்களால் உன்னை தள்ளிவிடும் நீ வெளியில் போராடுவதை விட நூறு மடங்கு உன்னிடம் உன் மனம் உன் எண்ணங்கள் இவற்றுடன் போராட வேண்டும் உன் சிந்தனைகளும் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும் அதற்கு நல்லது கெட்டது என இரண்டையும் நீ சந்திக்க வேண்டும் அதுதான் இப்போது நீ போராடும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இடையில் இருந்து நீ மீண்டு வருவது நீ மீண்டு வருவாய் எல்லா எதிர்மறை சூழலில் இருந்து ஜெயிப்பாய் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கிறேன் உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வழிகள் நீ துடித்து அனுபவித்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் நான் துடிக்கிறேன் உன்னுடைய சூழ்நிலை ஏற்பட்ட உனக்கு நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது நினைத்தாலே உன்னுள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தை பார்க்கும் நான் புயல் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமரலை வெளியே மற்றவர் உணரா வண்ணம் நீ நடக்கிறாய் கர்மவினை என் குழந்தையை கலங்க வைக்கும் போது நானும் உன்னுடன் தான் வழியை அனுபவிக்கிறேன் உன் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் தான் இருப்பேன் உன் வலியை மாற்றுவேன் என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன் உன் கண்ணீர் விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும் உன் பலம் என்ன நம்பிக்கை என்பது எந்த அளவில் இருக்கிறது கிராய் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாடி நானே உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் வந்து சேர்ப்பேன் நீ அல்லாதே உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது அது மற்ற விஷயங்கள் போல நிலையற்றது அல்ல உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம் உன்னுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன் நன்றாக வாழ்ந்தவன் கெட்டது இல்லை துயரங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம் எதுவரை போகட்டுமோ போகட்டும் நான் இருக்கிறேன் மனம் தளராதே அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும் வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்து ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும் இது காலத்தின் கட்டாயம் உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும் நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது உன்னிடம் அன்பாக பேசினால் போதும் கர்ணனை போல் அனைத்து கொடுத்து விடுவாய் பின்னர் வருக்கப்படுவாய் தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி உறவுகளும் சரி உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும் ஏன் நிழல் கூட மறைந்து விடும் கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை தைரியம் எல்லாம் இழந்தாலும் கலங்காதே உன்னை சுற்றி உள்ளவர்களைப் பற்றியும் அவர்கள் உனக்கு தடையாக இருப்பதைப் பற்றியும் கவலைப்படுகிறாய் அழிந்து போகிற வாழ்க்கையில் அவரவர் தன் மனம் போன போக்கில்தான் போவார்கள் ஏழை சொல் மேடை ஏறாது என்பது போல உன் வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய போவதில்லை அதை விடுத்து உன் ஆன்மாவை சுத்தம் செய்து கொள்வதில் கவனம் செலுத்து உன்னை சுற்றி இருக்கிற சூழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்த்தால் முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடை என்று ஏதேனும் வந்தால் என்ன செய்வது என நினைத்து தவிக்கிறாய் இந்த தவிப்பினால் உன் மனதில் சஞ்சாரம் தோன்றி விடுகிறது மன விருப்பத்தை நிறைவேற்றிக்கொள்ள உத்வேகத்தோடு நடைபோடும் போது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் தடையாக சந்தேக கண் கொண்டு பார்க்க தோன்றுகிறது தடைகள் முதலில் வழி நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போன்ற சூழல் தெரியும் ஆனால் நாம் எதிர்பார்க்காத போதே நம்மை மெல்ல மெல்ல கவிக் கொள்ளும் அப்போதுதான் நமக்கு உண்மையான போராட்டம் ஆரம்பிக்கும் என்பதை நீ உணர்ந்திருப்பதால் இவ்வாறு தடையை கிள்ளிவிட நினைக்கிறாய் குழந்தையே கவலை எல்லாம் தூர வைத்து எந்த சலனமும் இல்லாமல் சலனமற்ற நிச்சிந்தனையோடு எனது பாதங்களில் சரணடைந்து விடு அந்த காரணத்தினால் சகல துக்கங்களில் இருந்தும் விமோச்சனம் கிடைக்கும் தடைகள் நொறுங்கும் என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி ஏதாவது உண்டா உன் துயரங்கள் நம்பிக்கையுடன் இரு எனக்கு ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை அன்பு மட்டும் போதும் நான் இருக்கிறேன் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்துக்கொண்டுதான் வருகிறேன் என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நன்கு செய்வேன் சற்று பொறுமையாக இரு என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய் அதற்கு நான் பொறுப்பு நீ விரும்புவது தாமதமாவது உன் கர்மவினையால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கிக் கொண்டிருக்கிறேன் உன் கர்மவினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடிக் கொண்டிருக்கிறேன் அதுவரை நீ அமைதியாக இரு நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று அல்ல உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் எப்பொழுதும் யாரையும் சார்ந்திருக்காதே உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய் இருக்கும் அதற்கு உதவியும் புரிவேன் ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்கள் சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கிறாயே ஏன் எவர் மீதும் கோபம் கொள்ளாதே அது கொடியது உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்துபவர்களிடமும் கூட ஏன் அனைவரிடமும் அன்பாக பேசு நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை செல் நீ அதை அடைய நான் துணை இருப்பேன் இது என் சத்திய வாக்கு நான் உன் முன்னேதான் சென்று கொண்டிருக்கிறேன் உன் செயல் அனைத்துமாக உன்